ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருவாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய குடும்பத்தில் கழகத்தை மூட்டி அங்கே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணை உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன் என் தங்கமே வாழ்க்கையில் நமக்கே இங்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது நம்முடைய வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளையே நம்மால் சமாளிக்க முடியவில்லை நாமே நம் வாழ்க்கையைப் பற்றி ஆயிரம் பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு நம் குடும்பத்தில் என்ன வேலை இந்த பெண் யாராக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா அம்மா இவர்களைப் பற்றியெல்லாம் நினைப்பதற்கு நேரம் இல்லை என்று நீ நினைக்கிறாய் என் தங்கமே அதை அத்தனை எளிதாக விடக்கூடிய விஷயமாக இருந்திருந்தால் இன்று உன்னிடத்தில் அம்மா இதனை எடுத்து கொண்டு வந்திருக்க மாட்டேன் அல்லவா என் தங்கமே சற்று பிரச்சனைகள் கொஞ்சம் விபரீதமான முடிவை சந்திக்க இருப்பதனால்தான் தான் உன்னிடத்தில் அதனை முன்கூட்டியே சொல்லிவிடலாம் என்று நான் வந்திருக்கிறேன் என் தங்கமே குடும்பம் என்பதை கட்டி காப்பாற்றுவது எத்தனை பெரிய கடினமான விஷயம் என்பது நன்கு தெரிந்த விஷயம்தானே உன்னால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறி வருகிறாய் ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறது என்பதை நீ இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை ஏதோ தினமும் ஒரு பிரச்சனை தினமும் ஒரு போராட்டம் என்று வந்து கொண்டிருப்பதை மட்டும் தான் உணர்கிறாயே தவிர அதற்கெல்லாம் காரணம் யார் இதையெல்லாம் பின்னால் இருந்து செய்து கொண்டிருப்பவர் யார் என்பதை உனக்கு இன்னமும் தெரியவில்லை என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களைப் பற்றி நீ உணராமல் இருந்து கொண்டிருக்கிறாய் இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான் எல்லோரையுமே நீ நம்பிக்கொண்டிருப்பது யார் என்ன செய்தாலும் அதில் அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பது போல நீ உணர்வது உன்னுடைய குடும்பத்தில் யாராவது மற்றவர்களைப் பற்றி ஒரு விஷயத்தை சொன்னால் கூட அதை நம்ப மறுப்பது உனக்கு அதை நம்ப வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது ஆனால் எங்கே மற்றவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்கின்ற விஷயத்தை நம்பிவிட்டால் நம்மால் அந்த பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு மீள முடியாமல் நின்று கொண்டிருக்க இருக்குமே என்று எண்ணிதான் என் பிள்ளை நீ மற்ற பிரச்சினைகளில் இருந்து கொண்டிருக்கிறாய் வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற கஷ்டங்களை பார்த்து கொண்டு நம் வேலையை பார்த்து கொண்டு இருந்தாலே போதும் மற்றவர்களின் பிரச்சனைகளில் ஒருபோதும் தலையிடக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய் அதனால் வருகின்ற பின்விளைவுகளை நாம் என்னாலும் சந்தித்து இருக்க முடியாது இதில் வருகின்ற பிரச்சனைகளால் நம் வாழ்க்கைக்கு ஏதேனும் கேடு வந்துவிடுமோ என்று என்றுதான் என் பிள்ளை நினைத்து ஒதுங்கி நிற்கின்றாயே தவிர ஒருபோதும் யாருக்கும் பயந்து அல்ல என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும் ஆனால் என் தங்கமே மற்றவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை அத்தனை எளிதாக விட்டுவிட முடியாது அல்லவா அவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா யார் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை பற்றி சில நல்ல விஷயங்களை கெட்ட விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும் ஏனோ வாழ்கிறோம் ஏதோ வாழ்க்கை செல்கின்றது என்றெல்லாம் இருந்துவிடக் கூடாது உனக்கென்ற வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் உன் அருகிலேயே இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால் நீ அவர்களிடத்தில் இருந்து எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் அவர்களுக்கு நீ எச்சரிக்கை செய்யும் வகையிலும் நடந்து கொள்ள வேண்டும் அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கையில் நுழைந்து உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றவர்களை பயம்புறுத்த வேண்டாமா உன் வாழ்க்கையில் நுழைந்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் காலம் முழுவதும் கண்ணீர் சிந்த வேண்டும் என் பிள்ளை நீ நினைக்கலாம் அம்மா இவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வேண்டாம் அப்படியே விட்டுவிடலாம் என்று நீ நினைக்கலாம் என் குழந்தையே உன்னுடைய பெருந்தன்மையான மனது உன் தாயானவள் எனக்கு இல்லை ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனை பெரிது அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் நீ சிந்திய கண்ணீர் என்ன பிரச்சனை நமக்கு நடக்கிறது என்று காரணமே தெரியாமல் நீ அழுது புலம்பியது இது எல்லாவற்றிற்கும் தீர்வினை காண வேண்டும் அல்லவா உன்னுடைய மனது ஆறுதல் பட்டாலும் உன் அம்மா என்னுடைய மனது அத்தனை எளிதாக ஆறுதல் படுவது கிடையாது இவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனையை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக இருக்கிறது என் தங்கமே உன்னிடத்தில் இருந்து அவர்கள் பெற்ற உதவிகள் ஆயிரம் ஒரு நாள் கூட என் பிள்ளை தன்னிடம் உதவி என்று கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொன்னது கிடையாது அதிலும் தெரிந்தவர்கள் என்றால் எப்படியாவது எதையாவது செய்து உதவி செய்திட வேண்டும் தன்னிடம் இருக்கின்ற பொன்னையும் பொருளையும் கூட பெரிதாக மதித்தது கிடையாது அவர்கள் கேட் பொழுது எடுத்து கையில் கொடுத்து விடுவது இது போன்ற குணங்களை கொண்ட என்னுடைய பிள்ளை உனக்கு துரோகங்களை செய்யவும் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை மூட்டவும் இவர்களுக்கு மனம் வந்திருக்கிறது என்றால் அவர்கள் இன்னமும் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள் அதனால் அவர்களுக்குரிய தண்டனையை உடனடியாக அவர்களுக்கு வழங்கிவிட வேண்டும் அல்லவா என் தங்கமே இது போன்ற கழகத்தை ஒரு குடும்பத்தில் மூட்டுகின்ற அளவிற்கு எண்ணங்களை கொண்டவர்கள் யார் ாக இருக்க முடியும் என்று நினைக்கிறாய் அம்மா அடையாளத்தோடு சொல்கிறேன் நான் சொல்லும் பொழுதே அவர்களின் புகைப்படம் உன் கண் முன்னாலே வந்துவிடும் என் பிள்ளையே நான் சொன்ன பிறகு நீ அவர்களை பற்றி என்ன நினைக்கிறாயோ அதை அப்படியே செய்துவிடலாம் ஏனென்றால் அவர்கள் செய்கின்றது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் சகித்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல குடும்பத்திற்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்கிவிட்டு மேலும் மேலும் பிரச்சனைகளை மூட்டிக் கொண்டிருப்பது மற்றவர்களுக்கு வேடிக்கையாக விடக்கூடாது அல்லவா இதையே அவர்கள் எண்ணாலுமே அவர்களின் வாடிக்கையாக வைத்து விடுவார்கள் ஒரு முறை நீ தெரிந்தும் அதை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டால் அவர்கள் நாம் என்ன செய்தாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும் என் தங்கமே அதிலும் ஒரு பெண் இது போன்ற ஒரு காரியத்தை துணிந்து செய்கிறாள் என்றால் அதை நிச்சயமாக நீ என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து அவர்களை உன்னுடைய குடும்பத்தில் இருந்து ஒதுக்கி வைத்துவிட வேண்டும் அவர்களுக்கு போகின்ற தண்டனை இனி வாழ்நாள் முழுவதும் யாருடைய குடும்பத்திலும் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தான் காரணமாக இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கிவிட வேண்டும் என் தங்கமே இவர்களின் அடையாளத்தை அம்மா உனக்கு சொல்கிறேன் தெளிவாக புரிந்துகொள் அவர் உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய தந்தை வழியில் அவரோடு பிறந்த ஒருவரினுடைய பிள்ளை ஆவார் என் தங்கமே அது மட்டும் இல்லத்தின் அருகிலேயே இருந்து கொண்டிருப்பவர் என்னாலும் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருப்பவர் உன்னுடைய குடும்பத்தில் அதிகமான அக்கறை கொண்டவர் போல இல்லத்தில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் முன்னால் நின்று செய்வது போல செய்து கொண்டிருப்பவர் ஆனால் மனதிற்குள் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் உன் குடும்பத்தின் மீது அவருக்கு இல்லை அது மட்டும் மற்றவர்களிடத்தில் என்னாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் நீதான் செய்து கொடுத்தால் என்பதை அவர்கள் சொல்வது கிடையாது உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக அவர்கள் பெற்ற லாபங்கள் ஏராளம் பணத்தை கூட கொடுத்துவிட்டு திரும்ப வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு உதவிகளை செய்திருக்கின்றார்கள் ஆனால் இந்த உதவிகளை எல்லாம் சிறு துளி அளவு கூட அவர்கள் மதிக்கவில்லை அவர்கள் மனதில் இவர்கள் செய்த உதவிகளை சிறு துளி அளவு கூட நன்றி இல்லாமல் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் சுற்றித் திரிகிறார்கள் அதற்கு அவர்களோடு உடன் பிறந்தவர்களும் உடந்தையாக இருக்கின்றார்கள் என்பது இன்னமும் அதிர்ச்சியான ஒரு விஷயமாகும் ஏனென்றால் அவர்களும் உன்னுடைய குடும்பத்தில் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள் போலதான் நடித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் எண்ணம் என்ன தெரியுமா அவர்களின் குழந்தைகள் அவர்களினுடைய வம்சம் நன்றாக இருக்க வேண்டும் உங்களின் குடும்பம் உன்னுடைய குழந்தை குட்டிகள் எல்லாம் நன்றாக இருக்க கூடாது அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்துவிடக் கூடாது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் படிப்பு சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கை சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் அவர்களுக்கு சிறப்பாக எதுவும் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கிறார்கள் இவர்கள் எண்ணத்தை அம்மா எப்படி எடுத்துக்கொள்வது என்று நீ இப்பொழுது சொல் இவர்களுக்கு தண்டனை கொடுப்பது நியாயம்தானா இவர்களுக்கு மிகப்பெரிய அடி ஒன்றினை அம்மா அவ்வாழ்க்கையில் கொடுக்கப் போகிறேன் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்க கூடாத அளவிற்கு அவர்களுக்கு மிகப்பெரிய இடியாக தலையில் இறக்கப் போகிறேன் என் தங்கமே நீ வருத்தப்படாதே இது போன்று உடன் இருந்து கொண்டே நமக்கு துரோகத்தை செய்கிறவர்களை இன்று அவர்கள் செய்கின்றதற்கு பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் இது இந்த வராகியிடம் இருந்து அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் மற்றவர்களினுடைய தலையீடு இல்லாமல் மற்றவர்கள் குடும்பத்திற்குள் கழகத்தை மூட்டுகின்ற அளவிற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் மூன்றாவது ஒருவரின் தலையீடு மூன்றாவது ஒருவரின் பேச்சைக் கேட்டு குடும்பத்தில் ஒரு விஷயங்களை செய்வது என்பது என்று ஒருபோதும் இருந்துவிடாதே சொந்தமாக முடிவெடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மட்டும் கலந்து பேசி எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும் என் பிள்ளை இதில் இனி எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி